ஓம் சக்தி சக்தி பாரதி அம்மா உங்களிடையே பேசுகின்றேன். மங்கள பிரத்திங்கா தேவி ஆலயம் திருப்பணி நடக்குது. அம்மாவிற்கு வருடம் வருடம் ஒவ்வொரு ஆலயத்தினிலே திருப்பணிகள் செய்து கொண்டிருக்கின்றோம். இது தனிப்பட்ட கோயில். ஆனாலும் அனைத்து மக்களும் பக்தர்கள் வந்து அம்மாவோட அருளாசி பெற்று வேண்டிய வரத்தை பிரத்யங்கிரா தேவியும் எம்பெருமான் ஈசனும் இந்த ஆலயத்திலே அருள்பாலிக்கிறாங்க. நம்ம திருப்பணி அம்மாவிற்கு கோபுரங்கள் மண்டபங்கள் கட்டியிருந்தாலும் அம்மாவிற்கு மேற்கூரை மேல் கூரை செய்திருக்கின்றோம். பக்தர்கள், இந்த வீடியோவை பார்க்கின்ற பக்தர்கள் உங்களால் முடிந்த திருப்பணிக்கு மேல் கூரைக்கு உதவிகளை செய்யணும். இன்று பார்த்திங்கன்னா குலதெய்வ வழிபாடுகள், ஆலய வழிபாடுகள், பொது கோயில்கள் திருப்பணி செய்கின்றார்கள். பொது கோயில்நிலை பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வீட்டு வரி, வீட்டுக்கு வீடு வரி வாங்கி 10,000மோ 15,000மோ வாங்கி ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. நம்ம கோயில் அப்படி இல்லை. இந்த பிரத்யங்கிரா தேவி கோயில் அப்படி இல்லை. வருகின்ற பக்தர்கள் கோரிக்கை நடந்து அம்மாவுக்கு செய்கிறாங்க. அதனால் ஆலயம் என்பது பொது தான். திருப்பணி செய்வது வருகின்ற பக்தர்களுக்கு மழையிலையும் வெயிலையும் இந்த ஆலயத்திலே அமர்ந்திருக்காங்க. அதனால் இந்த மேற்கூரை அமைக்கலான்னு இருக்கோம்.
நான் திருப்பணிக்காக அம்மாட்ட கேட்குறேன், பிரத்யங்கிராட்ட கேட்குறேன். வருகின்ற பக்தர்கள் வற்புறுத்தாமல் அவங்க மனசுக்கு பட்டது செய்கிறாங்க. சில பேர் உன் கோயில் என் கோயிலுன்னு சொல்லி பிரித்து பேசுகிறாங்க. ஒரு ஆலயம் ஒரு ஊரில் கட்டினாலே, எழுந்து அருள்பாலித்தாலே அது தெய்வ வழிபாடு வந்து ஆன்மீகம் வந்து பொது தான். அம்மாவோட ஆலயத்துக்கு செய்ய உதவி செய்கிறவங்க அம்மாவுடைய மங்கள பிரத்யங்கிரா தேவி ட்ரஸ்ட்டு. என்னுடைய ஃபோன் நம்பர் அணுகி அம்மாவுக்கு இங்கு கொடிமரத்துக்கு, இந்த கொடிமரம் இந்த இடம் ஃபுல்லாகவுமே மேற்கூரை இல்லாமல் இருக்குது. வெயில் வந்தாலும் மழை வந்தாலும் இந்த வேலி பூஜைகள் செஞ்சாகணும். அப்போ இந்த வேலி பூஜைகள் செய்யக்குள்ள பார்த்திங்கன்னா, ஆனால் இன்ன வரைக்கும் அம்மாவோட சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு வேலி பூஜைகள் ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா மழை வராது, நின்றும். அப்புறம் வேலி பூஜை முடிஞ்ச பாட்டி தான் மழையே வரும். அதனால் ஒரு தெய்வ சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு மழை கூட நிற்கிது. அதனால் இந்த வீடியோ பார்க்கின்ற பக்தர்கள் ஆலயத்தில் திருப்பணி செய்யலான்னு இருக்கிறோம். இந்த மேற்கூரை அமைக்க உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. யாரையும் வற்புறுத்தலை. ஒரு பகவானுக்கு சொல்லுவாங்க, வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக சாப்பாடு உணவளித்து மகிழ்வதை விட பசியால் வாடுற மக்களுக்கு அன்னதானங்கள் போடணும்னு சொல்லுவாங்க. அதே போல் ஒரு ஆலயம் நடக்காத இருக்கிற கோயிலுக்கு, ஒரு ஆலயத்திலே சில குறைகள் உள்ள கோயில்களுக்கு நீங்கள் விரும்பினால் அம்மாவிற்கு மங்கள பிரத்யங்கிரா தேவி ஆலயத்துக்கு மேற்கூரை செய்ய முன்வரும் பக்தர்கள் என்னோடய செல் நம்பர் 9442926730. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஓம் சக்தி.